வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ecoGlitz, உங்கள் சிறந்த தொழில்நுட்ப தீர்வுகள், உற்பத்தி திறன் வழிகள் மற்றும் டிஜிட்டல் பாதுகாப்பு குறிப்பு சேனல். தொழில்நுட்பத்தை எளிதாக புரிந்து கொள்ள விரும்பினால் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்கள். மேலும் நோட்டிபிகேஷன் பெல் ஆன் செய்து கொள்ளுங்கள், எந்த அப்டேட்டும் தவற விடாமல். சரி, இப்போது வீடியோவுக்குள் போகலாம். என் லேப்டாப் டெத் டே. அது என் எல்லா தகவல்களையும் அழித்தது. நினைச்சு பாருங்க, ராத்திரி நேரம், நீங்க ஃபுல் கான்சென்ட்ரேட்டடா உங்க வேலை பார்த்துட்டே இருக்கீங்க. அறை முழுக்க அமைதி, ஏதோ லேசா லேப்டாப் ப்ளோவிங் நாய்ஸ். ரூம்ல லேப்டாப் ஸ்கிரீன் லைட் மட்டும்தான் இருக்கு. உங்க files, ப்ராஜெக்ட்ஸ், மெமரிஸ், ஏறக்குறைய உங்க வாழ்க்கை முழுக்க அதுல தான். அதுக்குள்ள ஒரே செகண்ட்ல அது எல்லாம் மறைஞ்சு போச்சு. லேப்டாப் சவுண்ட் இருக்கு, பட் நோ டிஸ்பிளே. அடுத்த செகண்ட் ஒரு பிரைட் ஸ்க்ரீன், ஒரு சின்ன சத்தம், அப்புறம் டோட்டலாக டார்க். எதுவுமே வார்னிங் கொடுக்கல, எதுவுமே எரர் மெசேஜ் காட்டல, சுத்தமா ஒரு பிளாக் ஸ்க்ரீன். உங்க ஹார்ட் வேகமா துடிக்க ஆரம்பிக்குது. பவர் பட்டன் அழுத்துறீங்க, நத்திங், எதுவுமே நடக்கல. சார்ஜர் சரியா இருக்கா பார்க்குறீங்க. மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்றீங்க. ஃபைனலா லேப்டாப் ஆஃப் ஆயிடுச்சு. பேனிக் ஆகுறீங்க. உங்க கை நடுங்க ஆரம்பிக்குது. இது நடக்கக்கூடாது, பட் நடக்குது. உங்க முக்கியமான தகவல்கள், பல வருட உழைப்புகள், முக்கியமான மெமரிஸ் எல்லாமே போச்சு. அப்பதான் உண்மை புரியுது. உங்களிடத்த எந்த பேக்கப்பும் இல்லை, எந்த ஆப்ஷன் இல்லாம மனசு உடஞ்சி கதறிக்கிட்டே படுக்கையில படுத்து விட்டீங்க. அடுத்த நாள் காலையிலே ஏதாவது மிரேக்கல் நடக்கும்னு நம்பிக்கையோட அவசரமாக ரிப்பேர் சென்டருக்கு ஓடுறீங்க. டெக்னீஷியன் லேப்டாப் பார்க்குறாரு, ஒரு டெஸ்ட் பண்றாரு, ஒரு பெரிய சுவாசம் விட்டுட்டு உங்க கண்களுக்கு நேரா பார்க்குறாரு. அவர் சொல்லும் ஒரே ரெண்டு வரிகள் உங்க உள்ளத்தையே பதற வச்சிடும். ஹார்ட் டிரைவ் டெட், ஒன்றும் செய்ய முடியாது. முட்டாளா ஆன உணர்வு, மனசுல கோபம், பயம், வருத்தம் எல்லாம் கலந்து வருது. லைஃப் லாங் சேர்த்த டேட்டா எல்லாம் டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு, எல்லாமே போச்சு மொத்தமா. இதெல்லாம் ஒரு கனவா இருந்தா நல்லா இருக்குமே, எல்லாமே மீண்டும் மாறிடும்னு. நீங்க ரிவைண்ட் பண்ண முடியும்னா, அந்த பேனிக் மொமெண்ட் தவிர்க்க முடியும்னா, எஸ், ஆமாம், அது பாசிபிள். ஆனா அதுக்கு முன்னாடியே நீங்க செட்டப் பண்ணியிருக்கணும். பட் இப்ப முடியாது.
ஃபியூ கிளிக்ஸில் உங்கள் எல்லா டேட்டாவும் ரீஸ்டோர் ஆகிடும். அதுதான் ஒரு சரியான பேக்கப் அண்ட் ரீஸ்டோர் சொல்யூஷன் செய்யும். அதுவும் எக்கனாமிக்கல் அண்ட் சீப்பாக இருக்கும். இதை நீங்கள் முன்னாலேயே செஞ்சிருக்கலாம். Dead hard disk recovery possible, ஆனால் எக்ஸ்பென்சிவ் சொல்யூஷன், காசு செலவாகும். அதோட பேக்கப் அண்ட் ரிஸ்டோர் சொல்யூஷன்ஸ் பற்றியும் சொல்கிறேன். ஆனால் கண்டிப்பாக ஒரு பேக்கப் வச்சிருக்கணும். இது உங்கள் நேரத்தையும் கடினமான உழைப்பையும் சேமிக்கும். இனிமே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்க பேக்கப் அண்ட் ரிஸ்டோர் சொல்யூஷன்ஸ் போய் பார்க்கலாம். மூன்று சக்தி வாய்ந்த பேக்கப் முறைகள் உங்கள் டேட்டாவை காப்பாற்றும். கிளவுட் பேக்கப் செக்யூர்டா கிளவுட்ல சேவ் ஆகும். ஆனால் கொஞ்சம் காஸ்ட் அதிகம். இன்டர்நெட் இல்லைனா ஆக்சஸ் முடியாது. ரெகுலர் ஆஃப்லைன் பேக்கப் எக்ஸ்டர்னல் ஹார்டு டிரைவ்ல சேவ் பண்ணிக்கலாம், பட் மேனுவலி செய்யணும். டேட்டா ரிகவரி டேட்டா போன பிறகு ரிகவரி பண்ண ஒரு ஆப்ஷன். ஆனால் டேட்டா ரிகவரி எக்ஸ்பென்சிவ் அண்ட் சதவீதம் டேட்டா ரெட்ரீவ் ஆகும்னு சொல்ல முடியாது. இதில் எல்லாமே best and safest option regular automatic offline backup. இதுக்கு முக்கியமான காரணங்கள்: ரிலையபிலிட்டி, இன்டர்நெட் இல்லாமலும் பேக்கப் கிடைக்கும். ஆட்டோமேஷன், மேனுவலி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்க வேலை, நினைவுகள், மனநிம்மதியை பாதுகாக்க சுலபமா அண்ட் குறைந்த செலவில் ஒரு நல்ல பேக்கப் சொல்யூஷன் வச்சுக்கோங்க. தொழில்நுட்பம் தோல்வி அடையலாம், ஆனா நீங்க அதற்குள் விழுந்து போக வேண்டியதில்லை. நான் ரொம்ப நாளா பல பிளான்ஸுடன் வேலை செய்து வந்தேன். ஒரு நாள் இரவு ஒரு டாஸ்க் முடிச்ச பிறகு என் எல்லா வேலைகளையும் சேமிச்சுட்டு படுத்துட்டேன். எல்லாம் சரியாதான் இருந்துச்சு. ஆனா அடுத்த நாள் காலை லேப்டாப்பை ஆன் பண்ணும்போது ஒரு ப்ளூ ஸ்கிரீன் தான் திரும்பி வந்தது. பல வழிகளில் சரி பண்ண ட்ரை பண்ணேன், ஆனா ஒன்றும் வேலை செய்யல. நல்ல விஷயம் என்னன்னா என் முக்கியமான டேட்டா எல்லாம் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கில் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் கெட்ட விஷயம் என்னன்னா என் முழு லேப்டாப் செட்டப்பும் ஒர்க் என்வாயரமெண்ட்டும் அப்ளிகேஷன்ஸும் செட்டிங்ஸும் எல்லாம் போயிடுச்சு. என் ஒர்க் என்வாயரமெண்ட்டை திரும்ப செட் பண்ணுறது ரொம்ப பெரிய வேலை ஆயிடுச்சு. இவ்வளோ வருஷங்களா நான் சிறு சிறு சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே வந்தேன், ஆனால் எதையும் டாக்குமெண்ட் பண்ணலை. இப்போ எல்லாம் இரேஸ் ஆயிடுச்சு. நல்ல விஷயம் என்னன்னா கோவிட் காலத்தில் நான் ஃபுல் சிஸ்டம் பேக்கப் எடுத்து வச்சிருந்தேன்.
அதனால் அந்த பேக்கப்பை வச்சு லேப்டாப்பை மீட்டெடுத்து கிட்டத்தட்ட ஹாஃப் டே போன பிறகு எல்லாமே மீண்டும் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் என்ன என்ன செட்டிங்ஸ் மாறிவிட்டுச்சு, என்ன எல்லாம் வேற இருக்கணும் என்று கண்டுபிடிக்க முடியலை. அதனால இனிமே எதுவும் ரிஸ்க் எடுக்காம ரெகுலராக ஆஃப்லைன் பேக்கப் ஸ்கெடியூல் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ ஆக்ரோனிஸ் பேக்கப் அண்ட் ரிஸ்டோர் வைத்து எப்படி ஃபுல் சிஸ்டம் பேக்கப் எடுத்து அதை பழைய நிலைக்கு மீட்டெடுக்கலாம் என்று பார்க்கலாம். ஆக்ரோனிஸ் பேக்கப் எப்படி எடுத்து பாதுகாக்கலாம்? ஆக்ரோனிஸ் பேக்கப் அண்ட் ரிஸ்டோர் ரொம்ப சேஃபாகவும் ரிலையபிளாகவும் இருக்கு. முதலில் ஆக்ரோனிஸ் சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணுங்க. அப்புறம் பேக்கப் நேம் மற்றும் பேக்கப் சேமிக்க வேண்டிய லொகேஷன் செலக்ட் பண்ணணும். நான் மைபிசி ஃபுல் பேக்கப் என்று பேர் வச்சிருக்கேன். பேக்கப்பை external hard disk, network drive அல்லது லோக்கல் ஸ்டோரேஜில் சேவ் பண்ணலாம். நீங்கள் உங்கள் வசதிக்கேற்ற மாதிரி ஒரு இடம் தேர்வு பண்ணிக்கலாம். பேக்கப் ப்ராசஸை ஆரம்பிக்க ப்ரொசீட் வித் பேக்கப் கிளிக் பண்ணுங்க. பேக்கப் செய்ய தட நிறைய நேரம் ஆகலாம். இதற்குள் ஆக்ரோனிஸ்ல இருக்க முக்கியமான ஃபீச்சர்ஸை பார்ப்போம். ஆக்ரோனிஸ் பேக்கப்ல இருக்கும் முக்கியமான ஃபீச்சர்ஸ்: ஆர்கைவ், தேவையில்லாத files delete பண்ணி ஸ்பேஸ் சேமிக்கலாம். ஆக்ரோனிஸ் ட்ரூ இமேஜ், ஒரே அக்கவுண்ட்ல லாகின் பண்ணா உங்க டேட்டா மொபைல் அண்ட் கம்ப்யூட்டர்ல சிங்க் பண்ணிக்கலாம். க்ளோன் டிஸ்க், ஓஎஸ் மற்றும் சாஃப்ட்வேர் முழுக்க மிரர் காப்பி க்ளோன் எடுக்கலாம். Rescue media builder, laptop boot ஆகலைனா இதிலிருந்து ரெஸ்டோர் செய்யலாம். ஆக்ரோனிஸ் யூனிவர்சல் ரெஸ்டோர், வேற ஹார்ட்வேர்ல ஓஎஸ் மீட் எடுக்கலாம். பேரலல் அக்சஸ், மொபைல்ல இருந்து லேப்டாப் ஆக்சஸ் செய்யலாம். Try and decide, full restore பண்ணணுமா இல்லையா என்று டெஸ்ட் பண்ணலாம். சிஸ்டம் கிளீனப், தேவையில்லாத files ரிமூவ் பண்ணி ஸ்பீட் இம்ப்ரூவ் பண்ணலாம். Acronis secure zone, backup files safe save பண்ண ஒரு security zone. Acronis drive cleanser, old hard டிஸ்கில் இருக்க டேட்டா பெர்மனன்ட்லி delete செய்யலாம். செட்டிங்ஸில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அவை ஈஸியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம் அண்ட் புரிஞ்சிக்கவும் சிம்பிள். அக்கௌண்ட்டில் licence details and activation status பற்றி பார்க்கலாம். பேக்கப் கம்ப்ளீட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சிஸ்டம் ரீஸ்டார்ட் ஆகுது.
Backup சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. இங்கே பார்த்தா தெரியும். பேக்கப் முடிஞ்ச பிறகு செய்ய வேண்டியவை: ரெப்ளிகா பேக்கப் ஆக்ரோனிஸ் கிளவுட்ல சேமிக்கலாம். Activity log, backup size, speed time எல்லாம் தெரிய வரும். ரிகவரி ஃபுல் பிசி டிரைவ் அல்லது பார்ட்டிஷன் ரிஸ்டோர் செய்யலாம். ஆட்டோ பேக்கப் ஸ்கெட்யூல் எப்படி அமைப்பது? பேக்கப் ஆப்ஷன்ஸ் சென்று டிஸ்க் பேக்கப் ஆப்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணுங்க. பேக்கப் ஃப்ரீக்வன்சியில் டெய்லி, வீக்லி, மந்த்லி எது வேண்டுமானாலும் தேர்வு செய்யலாம். நான் மந்த்லி முதல் சாட்டர்டே மாலை ஆறு மணிக்கு பேக்கப் ஸ்கெட்யூல் பண்ணியிருக்கேன். பேக்கப் ஸ்கீமில் ஃபுல் பேக்கப், முழு சிஸ்டம் பேக்கப், இன்க்ரிமெண்டல் பேக்கப், கடைசி பேக்கப்ல இருந்து மாறிய files மட்டும் சேமிக்கப்படும். டிஃபரன்ஷியல் பேக்கப், கடைசி ஃபுல் பேக்கப்லிருந்து மாற்றமான files சேமிக்கப்படும். Extra settings, notifications, exclusions, advanced settings எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணலாம். பேக்கப் ரிஸ்டோர் செயல்முறையை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் லேப்டாப் ஷட் டவுன் செய்வோம் அண்ட் லேப்டாப் ஆன் செய்வோம். பூட் மென்யூக்குள் செல்ல F twelve or E S C or F two போன்ற கீஸ் அழுத்தவும். பூட்டேபிள் யூஎஸ்பி ஆக்ரோனிஸ். ஆக்ரோனிஸ்ல ரிகவர் தேர்வு செய்வோம். Backup file my P C full backup select செய்வோம். லேட்டஸ்ட் ரிகவரி பாயிண்ட் செலக்ட் பண்ணி ரிஸ்டோர் கிளிக் செய்வோம். ரிஸ்டோர் முடிஞ்சதும் லேப்டாப் ஆட்டோ ரிஸ்டார்ட் ஆகும். இப்போ உங்க சிஸ்டம் பழைய நிலைக்கு திரும்பி இருக்கும்.
உங்கள் டேட்டா இழக்காதீர்கள். பேக்கப் எடுப்பது அவசியம். இன்னும் வரை டேட்டா loss ஆகாம இருந்திருந்தா நீங்க அதிர்ஷ்டசாலி. ஆனால் ஒரு நாள் அதிர்ச்சி வந்தால்? ஸோ பேக்கப் எடுத்து வைக்க பழக்கம் வையுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ecoGlitz சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்களுக்கு இது போல டேட்டா loss ஆன அனுபவம் இருக்கா? காமெண்ட் பண்ணுங்க.